Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனம் சொல்லுகிற பாருங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அல்லேலூயா. பாருங்க, எப்படியா அவர்கள் யாருன்னா நானும் நீங்களும் தான். அல்லேலூயா. இப்போ மனிதர்கள் தான். அல்லேலூயா. நானும் நீங்களும் தான். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகலை. அப்போ அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள், உங்கள் முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நடத்துவார். அது மாத்திரமில்லை, ஆறாவது இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டவன் அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அல்லேலூயா. ஏழையா இருக்கிறீங்களா? இப்போ கர்த்தர் கைவிட மாட்டாருங்க. ஒருவேளை அக்கம் பக்கத்தில் அற்பமாக எண்ணப்படுகிறீர்களா? இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இந்த அற்பமாக எண்ணப்படும் பொழுது, அற்பமாக எண்ணப்பட்ட லேயால தான் கண்ணோக்கி பார்த்தாருங்க கர்த்தர். அல்லேலூயா. அப்படி அற்பமாக எண்ணப்பட்டு இருக்கிறீங்களா? உங்கள் குடும்பத்தில் அற்பமாக எண்ணப்பட்டு இருக்கிறீங்களா? இயேசுவை நோக்கி பாருங்கள். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டவனை அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம், அவனை மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும், அவளை, மகள், மகன். வேதத்தில் வரும்பொழுது, இப்போ மகனென்று வரும்பொழுது மகளையும் சேர்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அல்லேலூயா. அவர் ரட்சித்து உங்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களை எல்லாவற்றையிலிருந்து விடுவித்து உங்களை காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் வேண்டிய ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.